ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Stock மார்க்கெட்டுக்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு ஆப்பை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த ஆப்போட நேம் என்னன்னா Investing.com. So இந்த ஆப் நமக்கு எப்படி ஒரு இன்வெஸ்டருக்கு வந்து யூஸ் ஆகுது, இந்த ஆப்போட ஸ்பெசிஃபைடு என்ன, ஸ்பெசிஃபிக்கான ரீசன் என்ன, ஸோ ஸ்பெசிஃபிக்காக இதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது, இந்த ஆப் மூலமாக நம்மளால் என்னென்ன விஷயங்களை நம்மளால் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் ரொம்ப எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூஎஸ் மார்க்கெட், அதாவது ஃபாரின் மார்க்கெட்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ மார்க்கெட் வந்து மார்க்கெட்டோட டேட்டாஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை மார்னிங் நீங்கள் வந்து ப்ரீ மார்க்கெட்டில் வந்து ஒரு நிஃப்டி வந்து எந்த மாதிரி இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் கமாடிட்டியில் கோல்டு அப்பில் இருக்கா டவுனில் இருக்கா, gold, silver, natural gas, crude oil எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பில் இருக்கா டவுனில் இருக்காங்கிறதையும் இந்த ஆப் மூலமாக நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இது போக நமக்கு என்னெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத ஜஸ்ட் சிம்பிளாக நம்ம பார்க்கலாம். டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நம்மளோட முழு வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் இருக்குது, நீங்கள் போயிட்டு அங்கே ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். இங்கே ஷார்ட்டாக மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு மார்க்கெட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபெமிலியர் உங்களுக்கு நம்ம அதிகமாக எதை வியூ பண்ணுறோமோ அது இருக்கும். ப்ளஸ் இண்டிசஸில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இண்டெக்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபாரினில் மற்ற அதர் மார்க்கெட்டில் உள்ள இண்டிசஸும் இதில் வந்து எல்லாமே இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நிஃப்டி டவுனில் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நம்மளோட மார்க்கெட் இப்போ என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணோம்னா கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளோட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 18 பாயிண்ட் வந்து ஒரு அப்பில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வேறு இதில் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமாடிட்டியும் நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்க்க முடியும், ஸ்டாக்ஸையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது போக என்னென்ன யூசேஜ் இருக்கும் அப்படின்னா அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு இருக்கும், silver, copper, crude oil, Brent, so natural gas எல்லாமே இருக்கும். இது நீங்கள் ப்ரீ மார்க்கெட் செஷனில் போயிட்டு ஒரு 7 o'clock நீங்கள் போய் செக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பார்க்கலாம். இந்த ப்ரீ மார்க்கெட் ஆப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் 1:30 அதாவது மார்னிங் அதிகாலையில் 4 மணிலேருந்து மிட் நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1:30 வரைக்கும் ரன்னிங்கில் இருந்துருக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் போயிட்டு இதோட அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். ப்ளஸ் வந்து இதில் கரன்சி இருக்கும், கிரிப்டோ கரன்சி இருக்கும், பாண்ட்ஸ் இருக்கும், ETFs இருக்கும், ஃபண்ட்ஸும் இருக்கும். இது போக இந்த இதில் நமக்கு வேறு என்னெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இன்கேஸ் நம்மளோட நிஃப்டி இப்போ வந்து வீக்காக இருக்கா ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ லைவ் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமாடிட்டி நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா கோல்டு வந்து என்ன மாதிரியான ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் இதில் பார்க்க முடியும். ஸோ இது ஓவர் வியூ ஒரு சார்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா 5 minutes, 15 minutes, 30 minutes இல்லை 1 ஹவரில் நீங்கள் போயிட்டு அது ஸ்ட்ராங்கான பையில் இருக்கா இல்லை நார்மல் பை இல்லை நார்மல் செல்லில் இருக்கா, அதுவும் ஸ்ட்ராங்கான செல்லில் இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் டீட்டெயிலாக போயிட்டு இதில் செக் பண்ண முடியும். ப்ளஸ் கோல்டுக்கான நியூஸ் வந்து இதில் ஆல்மோஸ்ட் வந்து ஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் நம்மளால் பார்த்துக்க முடியும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கமெண்ட்ஸ், ஸோ ஓவரால் கோல்டோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணியே நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஸோ கான்ட்ராக்ட்ஸ் வந்து எந்த மாதிரி போயிட்டு இருக்கு, ஸோ எதில் என்ன ஸ்ட்ரைக்கில் அதிகமான பையர் செல்லர்ஸ் இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் வந்து கமெண்ட்ஸ், ஸோ நிறைய இன்வெஸ்டர்ஸோட கமெண்ட்ஸும் இதில் நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். ஸோ ஓவராலாக இந்த ஆப் வந்து எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ மார்க்கெட்டுக்காக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட் தான் இந்த Investing.com. So இது எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப் தான். ஸோ இதையும் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரேடிங் பண்ணுற எல்லாருமே ஆட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது போக மார்க்கெட்டோட அப்டேட், மார்க்கெட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குங்கிற எல்லா